நம்மை அழிக்கும் சுபாவங்கள். தன் மீது தனக்கு நம்பிக்கை இல்லாமை. பெரும்பாலும் 50% மனிதர்களுக்கு இந்த தன்மை இருக்கிறது. வீட்டை பூட்டிவிட்டு படுக்கைக்கு சென்று படுத்துவிட்டு சரியாக பூட்டிவிட்டேனா என்று திரும்ப திரும்ப போய் பார்த்தால் இது இவர் மீதே அவருக்கு நம்பிக்கையற்ற தன்மையை காட்டுகிறது. சிலர் பூட்டிவிட்டு ஒரு நிமிடம் பூட்டை குலுக்கிக் கொண்டே இருப்பார்கள். இப்படி குலுக்கி குலுக்கி பூட்டே லூசாகிவிடும். நாம் நிஜமாக சுய புத்தியில் வாழ்கிறோம். நாம் பார்க்கும், ருசிக்கும், உணரும், கேட்கும், நுகரும் காரியங்கள் எல்லாம் நிஜம். நாம் ஒவ்வொரு செயலையும் இந்த 5 சக்திகளை கொண்டுதான் அறிந்து கொண்டு உண்மையாக நிஜமாக செய்கிறோம். நம் மீது நமக்கு நம்பிக்கை அதிகம் வேண்டும். 100% நம்பிக்கை வைக்க வேண்டும். இது ஒரு உன்னதமான மனப்பாங்கு. நம் மீது நமக்கு நம்பிக்கை அதிகம் வைத்தால் சாதனைகள் பல புரியலாம். பணம் சம்பாதிப்பதில், தொழில், பொழுதுபோக்குகளில், நடைமுறையில், உடையில், பாவனையில், அன்றாடம் செய்யும் வேலைகளில், இப்படி எத்தனையோ காரியங்கள் உள்ளது. இவை அனைத்தையும் செய்யும் போது நம் மீது நாம் நம்பிக்கை வைக்க வேண்டும். இயற்கையாகவே நாம் நம்மிலுள்ள ஒவ்வொரு உறுப்புகளையும் நம்புகிறோம். கையில் எடுக்கும் உணவு வாய்க்குத்தான் போகும், மூக்கிற்கு போகாது. ஏன் என்றால் நம் கைகளையும் விரல்களையும் சாப்பாடு எடுக்கும் அளவையும் நம்புகிறோம். இதேபோல் அன்றாட வாழ்க்கையில் அனைத்து செயலையும் நம்பி நம்முடைய சொந்த காரியங்கள் அனைத்தையும் அற்புதமாக செய்கிறோம். ஆனால் நம்மை தாண்டி பிற காரியங்களில் நம்பிக்கை உண்டா? அதை பார்க்க வேண்டும். பிறருடன் பேசும்போதும் செயல்கள் செய்யும் போதும் நம்மை அதிகமாக நம்பி ஈடுபட வேண்டும். நம்பி செய்தால்தான் அதனுடைய விடை நினைப்பதைப் போல் கிடைக்கும். நம்மை நாம் உண்மையாக நம்பும் போது நமக்குள் ஒளிந்திருக்கும் ஒருவித சக்தி வெளிப்படுவதை காணலாம். நம்மை நம்பி செயல்படும் திறமை வெற்றியாளர்களுக்கு இருக்கும். இரண்டாவது, நம்மை நாம் முற்றிலும் நம்பும் போது பிறரும் நம்மை நம்ப ஆரம்பிப்பார்கள். மனித சக்தி அனைத்தும் நம்மை நம்ப ஆரம்பிக்கும். என்னால் இதை செய்ய முடியும் என்று நம்பி செயல்பட்டால் எந்த சக்தியாலும் அதை அழிக்க முடியாது. அவ்வளவு பெரிய மலையளவு சக்தி நமக்குள் உருவாகும். இதை நாம் உணரலாம். உணர்ந்த பிறகு செய்யாமல் இருக்க மாட்டோம். ஆகையால் வெற்றி வாழ்வு வாழ நம்மை நாம் முழுமையாக நம்ப வேண்டும்.